Hi friends, welcome to the our channel. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து கிராமத்து வாழ்க்கை. இப்போ வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து பூஞ்செடி வந்து விதைச்சிருக்கோம். பூஞ்செடியை பற்றி தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், ஈவினிங் டைம் வந்து எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு இந்த காடே. இன்னும் மல்லிகைப்பூ காடு இல்லாமல் முல்லைப்பூ காடு வந்து அந்த பக்கம் இருக்குது. அதை வந்து நான் இன்னொரு டைம் வந்துட்டு வீடியோவில் போடுறேன். இப்போ வந்துட்டு ஈவினிங் டைம் வந்து பூ எதுக்கு விட்டு வைக்கிறாங்கிறது வந்து நம்ம பார்க்க போகலாம். இப்போ வந்து ஏன் விட்டு வைக்கிறாங்கன்னா, ஈவினிங் டைம் வந்துட்டு ஏரியாவே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கனாட்டி ஈவினிங் டைம் வந்து பொறிச்சா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ அது எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் வச்சுட்டு போகலாம். அவ்வளோ சீக்கிரமாக வறண்டாது. அது மட்டும் இல்லாமல் காலையில் பார்க்க கொஞ்சம் சில பூங்கெல்லாம் மொக்கு மொக்காக இருக்கும். ஸோ அது நம்ம அப்போவே பொறிக்க முடியாது. ஸோ 12 ஹவர்ஸ் கழித்து பொறிச்சோம்னா அது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ வந்து நம்ம அதை வந்து இப்போ நம்ம பொறிச்சிக்கலாம். பாருங்க, இப்போ எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு நான் ஒரு பூ பொறிச்சிருக்கேன். அது பார்த்திங்கன்னா எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. ஒரு இலையை பொறிச்சோம்னா எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த இடத்த இப்போ நல்லாவா இருக்குது, இந்த கீழே மட்டும் நல்லா இல்லைல்ல. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம விரிஞ்சு போன பூக்கள் வந்து எப்படி விரியுதுன்னு ஸோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். நான் அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பூ எடுத்துக்கிறேன். இந்த பூ வந்துட்டு எப்படி சொல்கிறது, காலையில் ரொம்ப நேற்று பொறிக்காமல் பார்க்காம தெரியாமல் விட்டுட்டோம்னா அது வந்து வெயில் அடிச்சிச்சுன்னா அப்படியே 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக திறக்கும். அது மட்டும் இல்லாமல் நைட் டைம் வந்து குளிராக இருக்கிற நாட்டி கொஞ்சம் கொஞ்சமாகவும் திறக்கும். ரெண்டு சீசனுக்கும் வந்துட்டு நல்லா சீக்கிரமாக வந்துட்டு பூ வந்து எல்லா சீசன்லேயுமே வந்து கிடைக்கும். நாட்டி வந்து நிறைய காசு கிடைக்கும் இது நாட்டி. ஸோ அந்த நாட்டி நாங்கள் பூஞ்செடி போட்டிருக்கோம். Bye friends.